கேமரா போன்று துப்பாக்கியை தயார் செய்து நீதிமன்ற வாசலில் பாதாள உலக கும்பல் தலைவனை தாக்க ஊடகவியலாளர் வடிவில் வேடம். அதிரடியாக கைது செய்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நள்ளிரவில் நாட்டை நடுங்க வைத்த பாரிய பஸ் விபத்து. இதுவரை 17 பேர் மரணம். அதிசொகுசு ஜீப் வண்டியால் நிகழ்ந்த விபரீதம். சற்று முன்னர் வெளியான விபத்துக்கான காரணம். கோர விபத்து தொடர்பில் வைத்தியர்கள் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். மேலும் பலர் ஆபத்தான நிலையில். பெக்கோ சமனின் மனைவியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கோடிகள் பெறுமதியான தங்க நகைகள். நீதிமன்றம் வெளிப்படுத்திய பகீர் உண்மைகள். எல்ல வெள்ளவாய கோர விபத்து இறுதியாக எடுத்த புகைப்படங்கள் இணையதளங்களில் பரப்பப்படும் பரிதாபம். பாதாள உலக கும்பல் கைது. பதற்றத்தில் நாமல் ராஜபக்ஷ. அனுர தரப்பிலிருந்து வெளிவந்த தகவல். மித்தனிய கண்டேவத்தை மூவர் கொலை மற்றும் மித்தனிய தொரகொலாய இருவர் கொலை எல்லாம் நாம பண்ணதான். விசாரணையில் கெகல்பத்ர பத்மே குழு தெரிவிப்பு. யுத்தத்தில் எமக்கு வெற்றி நெருங்கியிருந்த நேரத்தில் பிரபாகரன் தப்பிக்க மஹிந்த ராஜபக்ஷ 48 மணி நேர யுத்த நிறுத்தத்தை மேற்கொண்டார். இதனால் நாம் 500 இராணுவ வீரர்களை இழந்தோம். ஆனால் முட்டாள் பிரபாகரன் தப்பிச் செல்லவில்லை. சரத் பொன்சேகா வெளியிட்ட திடுக்கிடும் தகவல்கள்.
ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் நடுன் சிந்தக்கவை பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு படுகொலை செய்ய முயற்சித்து பெக்கோ சமனின் அடியாள் ஒருவரை மகரகமவில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல் மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று முன்தினம் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விசாரணைகளில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒரு அரச நிறுவனத்தில் பணியாற்றுபவர் என்பதும் பாதாள உலக தலைவர் கெகல் பத்ர பத்மேவின் ஆணைக்கமைய இந்த தாக்குதலை திட்டமிட்டிருந்தார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நபர் கைது செய்யப்பட்ட சமயத்தில் போலீசார் ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் சேதமடைந்த வீடியோ கேமரா ஒன்றையும் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர் ஹரக்கட்டா காவலில் வைக்கப்பட்டுள்ள நீதிமன்ற வளாகத்திற்குள் பத்திரிகையாளர் போல ஊடுருவி தாக்குதல் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி 47 வயதான வெல்டர் ஒருவரும் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எல்ல வெள்ளவாய வீதியில் 24வது மைல்கல் அருகில் நேற்றிரவு 9:30 மணிக்கு இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 17ஆக உயர்ந்துள்ளது. நேற்றிரவு வீதியில் எதிரே வந்த ஜீப் மற்றும் பாதுகாப்பு இரும்பு வேலியில் பேருந்து மோதி 1000 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளானவர்களை மீட்க விபத்து நடந்த பள்ளத்தாக்கு பகுதிக்கு செல்லவே 3 மணித்தியாலங்கள் தேவைப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த எல்ல பேருந்து விபத்தின் போது பேருந்திலிருந்து சாரதியின் உதவியாளர் விபத்து குறித்து பரபரப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளார். நான் எனது சகோதரருடன் உதவியாளராக பேருந்தில் வந்தேன். வழியில் வேக கட்டுப்பாட்டு தடையாளி, அதாவது பிரேக் இயங்கவில்லை என்று அவர் கூறினார். நான் கீழே சென்றேன். அனைவரையும் கீழே இறங்கி இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள் என கூறினேன். எனக்கு அதிகம் நினைவில் இல்லை. பேருந்து பலத்த சத்தத்துடன் 2 முறை பாதுகாப்பு வேலியில் மோதி பள்ளத்தில் வீழ்ந்தது.
மக்கள் பேசும் சத்தம் கேட்டு நான் கண் விழித்தேன். வேக கட்டுப்பாட்டு தடையாளி இயங்காததால் பேருந்தை நிறுத்த முடியவில்லை என சாரதியின் உதவியாளர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த பேருந்தில் காயமடைந்த மற்றுமொருவர் குறித்த சம்பவம் தொடர்பில் தனது பரபரப்பு வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். பேருந்து வீழ்ந்து விபத்துக்குள்ளாவதற்கு முன்னர் பேருந்தின் பிரேக் செயலிழந்துள்ளதாக சாரதி தெரிவித்தார் என தெரிவித்தார். பேருந்து விழுவதற்கு சிறிய நேரத்திற்கு முன்பு ஒரு வளைவில் செல்லும் போது பிரேக் செயலிழந்து விட்டதாக சாரதி தெரிவித்தார். அதற்கு நடத்துனர் உட்பட பயணிகள் அனைவரும் சிரித்ததுடன் சில பயணிகள் சாரதியை பார்த்து பொய் சொல்ல வேண்டாம் எனவும் தெரிவித்தனர். இதனையடுத்து இரண்டாவது வளைவில் செல்லும் போது உண்மையில் பிரேக் செயலிழந்ததை நாங்கள் உணர்ந்தோம். இதன் பின்பு எதிரே வந்த வாகனத்துடன் மோதி பேருந்து பள்ளத்தாக்கில் விழுந்தது. சுமார் ஒரு மணி நேரம் மயக்கமடைந்து ஒரு குழந்தையின் அழுகை சத்தத்தை கேட்டு நான் கண் விழித்தேன். என்னால் நகர முடியவில்லை. இதனை அடுத்து சிறப்பு படையினர் வந்து எங்களை மீட்டனர் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் 16 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்தவர்களில் 9 பெண்களும் 8 ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மிகுதி பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் 5 குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்தவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து 200 மீட்டர் பள்ளத்தாக்கில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பஸ் எதிரே வந்த ஜீப்புடன் மோதியதுடன் வீதி பாதுகாப்பு வேலியையும் இடித்துச் சென்றுள்ளது. விபத்தில் சிக்கிய பேருந்து தங்காலை நகர்சபை பணியாளர்கள் குழுவை ஏற்றிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. போலீசார், இராணுவம், விமானப்படை, தீயணைப்பு திணைக்களம் மற்றும் அப்பகுதி மக்கள் இணைந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்டிருந்தனர். விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் 30க்கும் மேற்பட்டோர் இருந்ததாக கூறப்படுகின்றது. இருப்பினும் பேருந்து விபத்து நடந்த இடத்திலிருந்து மோசமான நிலைமைகள் காரணமாக அந்த குழுவை மீட்க பெரும் முயற்சி எடுக்க வேண்டியிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பேருந்து விபத்து தொடர்பாக குறித்த அதிசொகுசு ஜீப்பின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பேருந்து எல்ல திசையிலிருந்து வெள்ளவாய திசை நோக்கி பயணித்த போது எதிரே வந்த ஜீப் வண்டியில் மோதி பள்ளத்தில் பாய்ந்து கவிழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பாக குறித்த ஜீப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் விபத்து நடப்பதற்கு முன்தினம் காலை குறித்த பேருந்தை ஓட்டிச் சென்றவர் மற்றும் குறித்த பேருந்து தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எல்ல வெள்ளவாய வீதியின் 15வது மைல்கல் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேரின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாக பதுளை மருத்துவமனையின் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவிச் செயலாளர் பாலித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் கைகால்களை இழந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 8 பேர் சிறுவர்கள் என்றும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை எனவும் மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவிச் செயலாளர் பாலித ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இன்று அதிகாலை 4 மணி வரை காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் தேடும் பணிகள் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இடிபாடுகளுக்கு இடையில் உடல்கள் சிக்கியிருக்கலாம் என்று சந்தேகிப்பதாகவும் மருத்துவர் கூறினார்.
தீவிர சிகிச்சை பிரிவில் எத்தனை பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்பதை இன்னும் சரியாக சொல்ல முடியாது எனவும் பிற்பகலுக்குள் சரியான எண்ணிக்கை அறிவிக்கப்படும் எனவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். குற்றக்குழு உறுப்பினர் என கூறப்படும் பெக்கோ சமன் என்பவரின் மனைவி ஷாதிகா லக்ஷானி என்பவரிடமிருந்து 40 பவுன் தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவற்றை மதிப்பீட்டிற்காகவும் அறிக்கையை பெறவும் தேசிய ரத்னக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையிடம் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்கேஸ் போதரகம உத்தரவிட்டுள்ளார். பணச்சலவை குற்றச்சாட்டுகள் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் நீதவான் மேலும் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான பெக்கோ சமனின் மனைவி என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த அவர் தனது 3 வயது மகளுடன் விமான நிலையத்தில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட போது அவரிடம் 40 பவுன் மதிப்புள்ள தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டன. இதனிடையே நேற்று நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது குழந்தையை தன்னுடன் காவலில் வைத்திருக்க விரும்புகிறீர்களா என்று நீதவான் கேட்டபோது சந்தேக நபர் தனது மகளை தனது தந்தையின் பராமரிப்பில் ஒப்படைக்க விரும்புவதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்றிரவு பேருந்து விபத்துக்குள்ளான நிலையில் குறித்த பேருந்தில் பயணித்தவர்கள் இறுதியாக எடுத்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுள்ளன. தங்காலை நகரசபை ஊழியர்களை சுற்றுலாவுக்கு அழைத்துச் சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பேருந்தில் 30க்கும் மேற்பட்டோர் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. விபத்துக்குள்ளானதில் 17 பேர் பலியாகியுள்ளதுடன் மேலும் பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை போதிய வெளிச்சமின்மையால் மீட்பு பணிகள் தாமதமடைந்ததாகவும் வீதியில் வாகன நெரிசல்கள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் சம்பவ இடத்தில் இராணுவத்தினராலும் மீட்பு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த முக்கிய சூத்திரதாரிகள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஏன் கலவரமடைகிறார் என்பது எமக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள அரசாங்க திணைக்களத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது குற்றப்புலனாய்வு பிரிவினர், காவல்துறையினர், சர்வதேச காவல்துறை, இந்திய புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினரின் அர்ப்பணிப்பான சேவைக்கமையவே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஐவரையும் நாட்டுக்கு அழைத்து வருவதென்பது சாதாரண விடயமல்ல. இதனைவிட பாரிய குற்றங்கள் தொடர்பில் அறிந்திருப்பதால் நாமல் ராஜபக்சவுக்கு இது சாதாரணமான விடயமாக இருக்கலாம். எனவே இது அவர்களுக்கு சிறிய விடயமாக இருந்தாலும் நாட்டுக்கு பெரிய விடயம். அடுத்த கட்ட விசாரணைகளில் வெளியாகவிருக்கும் தகவல்களில் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் உட்பட பலரது தகவல்களும் வெளியாகும். படிப்படியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கமைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் காவல்துறையினரும் மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவர். மக்களின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளை சிறியதாக எண்ண வேண்டாம். சற்று முற்போக்காக சிந்திக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையில் ஊடக அடையாள அட்டையை பயன்படுத்தி கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அண்மையில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட கெகல் பத்ரபத்மே உள்ளிட்ட குழுவினரிடமிருந்து அதிர்ச்சி தரும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. மித்தெனிய கடைவத்த பகுதியில் அனுர பிரியந்த என்ற கஜ்ஜா மற்றும் அவரது இரு பிள்ளைகள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் மற்றும் மித்தெனிய தோரகொலையாய தேக்கவத்தை பகுதியில் இரு இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லாகிரு ஆகியோர் தமது குற்றங்களை காவல்துறையினர் முன்னிலையில் ஒப்புக்கொண்டுள்ளனர். கடந்த பிப்ரவரி 18ஆம் திகதி 6 வயது மகள் மற்றும் 7 வயது மகனுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது வெடிப்பு தாக்குதலுக்கு இலக்காகி கஜ்ஜா எனப்படும் அனுர பிரியந்த கொலை செய்யப்பட்டார். இதன்போது அவரது மகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். மகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். இந்த கொலைக்கு துப்பாக்கி ஏந்தியவரை வழங்கியவர் தெம்பிலி லாகிரு எனவும் இந்த சம்பவத்தை திட்டமிட்டவர் பக்கோ சமன் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலைகளுக்கு தருண் என்ற நபருக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடாத்தப்பட்டதாகவும் இவர்கள் காவல்துறையினர் முன்னிலையில் ஒப்புக்கொண்டுள்ளனர். அதேபோல மித்தெனிய தோரகுலையாய தேக்குவத்தை பகுதியில் உள்ள தனியான பாதையில் 26 மற்றும் 49 வயதுடைய இரு நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தையும் தெம்பிலி லாகிருதான் நடத்தியதாக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த கொலைக்கு தொலைபேசி அழைப்பு மூலம் பாதிக்கப்பட்டவர்களை அந்த பகுதிக்கு வரவழைத்து 9 மில்லிமீட்டர் வகை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பின்னர் இவர்களுடன் தொடர்பு வைத்திருந்த சிலரின் வீடுகளை சோதனையிட்ட போது அந்த நபர்கள் வீடுகளை கைவிட்டு தப்பியோடியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த இரு சந்தேக நபர்களும் துபாயில் தங்கியிருந்த போது வழங்கப்பட்ட தகவல்களின்படி ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கு எதிரான போரின் இறுதிக்கட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் வெற்றியை தாமதப்படுத்த முயன்றதாக அதிர்ச்சி தரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஒரு நிகழ்ச்சியில் உரையாற்றிய பொன்சேகா, போரின் போது தான் படுகாயமடைந்திருந்த போதிலும் தான் சேவையாற்றிய தலைவர்களால் தேச துரோகி என முத்திரை குத்தப்பட்டதாக குறிப்பிட்டார். 2009இல் இலங்கை இராணுவம் புதுக்குடியிருப்பை 3 பக்கங்களிலிருந்தும் சுற்றி வளைத்திருந்தது. இன்னும் 10 கிலோமீட்டர் முன்னேறினால் போதுமென்ற நிலையில் இருந்தோம். முல்லைத்தீவு ஜனவரி 26, 2009 அன்று கைப்பற்றப்பட்டு 12 மணி நேரத்தில் தெற்கிலிருந்து புதுக்குடியிருப்பை நோக்கி இராணுவம் முன்னேறியதாக பொன்சேகா நினைவு கூர்ந்தார். ஆனால் அடுத்த நாள் கோட்டபாய ராஜபக்ச தன்னை களைப்பாக இருக்கிறீர்களா என கேட்டு வவுனியாவில் உள்ள ஜெனரல் ஜகத் ஜெயசூரியவிடம் கட்டளையை ஒப்படைக்குமாறு கூறியிருந்ததாக அவர் தெரிவித்தார்.
வெற்றி நெருங்கியிருந்த நேரத்தில் பிரபாகரனும் அவரது குழுவும் அழிக்கப்படவிருந்ததை அவர்கள் அறிந்திருந்தனர். ஆனால் அவர்கள் புலிகளின் வீழ்ச்சியை தாமதப்படுத்த விரும்பினர் என்று பொன்சேகா குற்றம் சாட்டினார். மேலும் இராணுவம் புலிகளை வீழ்த்தும் தருவாயில் இருந்தபோது மஹிந்த ராஜபக்ச ஜனவரி 31 முதல் பிப்ரவரி 1, 2009 வரை 48 மணி நேர போர் நிறுத்தத்தை அறிவித்ததாகவும் இதற்கு பாதுகாப்பு கவுன்சில் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் இராணுவத்துக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதன் விளைவாக எனது இராணுவம் 5 கிலோமீட்டர் பின்வாங்க வேண்டியதாயிற்று. இதில் 500 வீரர்களை இழந்தோம். இந்த போர் நிறுத்தம் புலிகளுக்கு மீண்டும் ஒன்று திரண்டு தாக்குதல் நடாத்த வாய்ப்பளித்தது என்றும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். எனினும் பிரபாகரன் முட்டாளாக இருந்தார். போர் நிறுத்தத்தின் போது புலிகள் மீண்டும் எழுச்சி பெறலாம் என அவர் நம்பினார். அவர் தப்பிக்கவில்லை, எங்களுடன் போரிட்டார் என்று பொன்சேகா தெரிவித்தார். மேலும் 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் புலிகள் 2 மில்லியன் டாலர்களை வழங்கியதாகவும் இதனால் மஹிந்த ராஜபக்ச 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாகவும் பொன்சேகா குற்றம் சாட்டினார். பிரபாகரன் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுத்ததாகவும் இந்த பரிவர்த்தனையில் திராணலஸ் மற்றும் மலையக அரசியல்வாதி ஒருவர் ஈடுபட்டதாகவும் அவர் கூறினார். இந்த அரசியல்வாதி சமீபத்தில் தொலைக்காட்சியில் தாக்கப்பட்டதாகவும் பொன்சேகா குறிப்பிட்டார். 2010 தேர்தலுக்கு முன் பிரபாகரன் கொல்லப்பட்டால் தமிழ் வாக்காளர்கள் தனக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என மஹிந்த ராஜபக்ச அஞ்சியதாகவும் இதனால் போரை தாமதப்படுத்த முயன்றதாகவும் பொன்சேகா குற்றம் சாட்டினார். நாம் நாட்டை பற்றி சிந்தித்த போது அவர் தேர்தலை பற்றி மட்டும் சிந்தித்தார். இதுதான் மஹிந்த ராஜபக்சவின் மனநிலை. இப்போது அவர் என்னை தேசப்பற்று இல்லாதவன் என்கிறார் என்று பொன்சேகா காட்டமாக தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டுக்கள் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
கேமரா போன்று துப்பாக்கியை தயார் செய்து நீதிமன்ற வாசலில் பாதாள உலக கும்பல் தலைவனை தாக்க ஊடகவியலாளர் வடிவில் வேடம். அதிரடியாக கைது செய்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நள்ளிரவில் நாட்டை நடுங்க வைத்த பாரிய பஸ் விபத்து. இதுவரை 17 பேர் மரணம். அதிசொகுசு ஜீப் வண்டியால் நிகழ்ந்த விபரீதம். சற்று முன்னர் வெளியான விபத்துக்கான காரணம். கோர விபத்து தொடர்பில் வைத்தியர்கள் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். மேலும் பலர் ஆபத்தான நிலையில். பெக்கோ சமனின் மனைவியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கோடிகள் பெறுமதியான தங்க நகைகள். நீதிமன்றம் வெளிப்படுத்திய பகீர் உண்மைகள். எல்ல வெல்லவாய கோர விபத்து இறுதியாக எடுத்த புகைப்படங்கள் இணையதளங்களில் பரப்பப்படும் பரிதாபம். பாதாள உலக கும்பல் கைது. பதற்றத்தில் நாமல் ராஜபக்ஷ. அனுர தரப்பிலிருந்து வெளிவந்த தகவல். மித்தனிய கண்டேவத்தை மூவர் கொலை மற்றும் மித்தனிய தொரகொலாய இருவர் கொலை எல்லாம் நாம பண்ணதான். விசாரணையில் கெகல்பத்ர பத்மே குழு தெரிவிப்பு. யுத்தத்தில் எமக்கு வெற்றி நெருங்கியிருந்த நேரத்தில் பிரபாகரன் தப்பிக்க மஹிந்த ராஜபக்ஷ 48 மணி நேர யுத்த நிறுத்தத்தை மேற்கொண்டார். இதனால் நாம் 500 இராணுவ வீரர்களை இழந்தோம். ஆனால் முட்டாள் பிரபாகரன் தப்பிச் செல்லவில்லை. சரத் பொன்சேகா வெளியிட்ட திடுக்கிடும் தகவல்கள்.